சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்ல சௌக்கியம்.
என்ன சார், சென்னையிலேருந்து மதுரை நோக்கி பயணித்திருக்கீங்க, தேனிக்கு என்ன விஷயமா சென்று கொண்டிருக்கீங்க?
எங்களது நீண்ட நாள் கோரிக்கையான தேவேந்திரகுல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை
ம் ம்
ஏற்கனவே சொன்ன போல, நமது சங்கத்தில் சொன்னது போல டெல்லி மாநகரில் ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரதம் நடத்தினோம். அதற்கு வந்து அநேக உறவுகள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்திலிருந்து தேவேந்திரகுல மக்கள் பெருந்திரளாக தன்னெழுச்சியோடு கலந்து கொண்டார்கள். அந்த ஒரு மாபெரும் வெற்றி பயணமாகவும் அது நடந்தது. அது மட்டுமின்றி இன்று இரண்டு எட்டு இருபத்தஞ்சு அன்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் தலைமையில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் நமது தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்ற விடுதலை இயக்கத்தை அவர்கள் தன்னெ தன்னெழுச்சியாக வந்து தாமே முன் வந்து தமது கட்சியின் சார்பில் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்துகிறார்கள். சோ அவர்கள் கட்சியின் சார்பில் நடத்தினாலும் அவர்கள் நடத்தும் நோக்கம் வந்து கட்சியாக இருந்தாலும் நமக்கான நோக்கம், நம் சமூகத்திற்கான விடுதலை விடுதலைக்கான நோக்கம். ஆகவே தமிழகமெங்கும் வாழ்கின்ற தேவேந்திரகுல வேளாளர் பொதுமக்கள் தன்னெழுச்சியாக கட்சியை மறந்து சமுதாய நோக்கில் தேனியை நோக்கி இன்று படையெடுத்து வருகிறார்கள். அநேகர் ரயில் மூலமும் விமானம் மூலமும் பஸ்களிலும் வருகின்றனர். அநேகர் பார்த்தீங்கன்னா ஒரு சில அமைப்புகள் சங்கங்கள் பார்த்தீங்கன்னா வேன் பிடிச்சும் பஸ் பிடிச்சும் வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி நியூஸ் வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த விழாவிற்கு வருகை புரியும் உறவுகளுக்கும் வருகை புரியும் கட்சியினருக்கும் அவர்கள் தங்கி சாப்பிடுவதற்கு வசதியாக மண்டபங்கள் புக் பண்ணியிருக்காங்க. அவங்க வரும் வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதற்கு ஒழுங்குமுறை செய்வதற்கான இடமும் ஒதுக்கப்பட்டுள்ளது. காலை காலை டிஃபன், மதிய உணவு, இரவு உணவு செய்கிறார். ஸோ மிகப்பெரிய ஒரு விழாவாக நாங்கள் வந்து பார்த்ததுனால நாங்களும் எங்களுடைய இந்த சமூகத்தில் பிறந்த ஒரு நோக்கத்திற்காகவும் எங்களுடைய விடுதலைக்காகவும் நாங்களும் தேனி பங்களா மேடு நடக்கும் விழாவை நோக்கி சென்று கொண்டிருக்கோம். நாங்கள் எல்லாம் மெட்ராஸ் வந்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக இது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக இந்த கோரிக்கையை வந்து தொண்ணூறு ஆண்டுகளான இந்த போராட்ட கோரிக்கை எந்த அரசியல் கட்சிகளும் கையிலெடுக்காத ஒரு விஷயத்தை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடு வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா மற்ற திராவிட கட்சிகள் வந்து யாருமே வந்து அதற்கு முன்னெடுப்பு கொடுக்காத விஷயத்துலையும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை வந்து தேனி பங்களாமேட்டில் வந்து நடைபெறுவதற்கான ஒரு சூழலை வழிவகுத்திருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து கலந்து கொள்வாங்க, எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
அனைவருக்கும் வணக்கம். ஜெய் தேவேந்திரா. அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்றைக்கு பொது சமூகத்திலே தமிழ் குடியான மல்லர்குடியை, தமிழகத்தின் ஆதிக்குடியான மல்லர்குடியை, மல்லர்குடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ் சமூகத்திலே பொது சமூகத்திலே மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்ட சமூகம். இந்த சமூகத்தை வந்து பட்டியல் பிரிவிலே வந்து அழைத்து நெடு நாட்களாக கிட்டத்தட்ட தொண்ணூறு வருடங்களாக இந்த சமூகத்தை சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த வாக்கு வங்கியையும் அனைத்து திராவிட கட்சிகளையும் எங்களை ஏமாற்றி கொண்டு வருகின்றது. இத்தகைய சூழ்நிலையிலே அண்ணன் செந்தமிழன் அவர்கள் வந்து ஈழத்திற்காக எப்படி வந்து அவர் வந்து ஒரு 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 சமயத்தில் வந்து போராடினாரோ அதே போன்று எம் மக்களுக்கான ஒரு விடுதலையும் எம் மக்களுக்கான ஒரு பட்டியல் வெளியேற்றத்தை ஒரு மிகச் சிறப்பாக ஒரு இன்னைக்கு மாநாட்டை வந்து இன்னைக்கு வந்து தேனி பங்களாமேட்டில் அவர்கள் வந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த மாநாடு தமிழகம் முழுக்க வந்து நம்முடைய உறவுகள், நம்முடைய சொந்தங்கள், கட்சிகள், அமைப்புகள் மட்டுமின்றி அனைத்து விதமான இதுகளில் வந்து எல்லா வேனிலையும் மற்றபடி காரில் எல்லாம் அங்கே சங்கமித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சங்கமமானது இந்த இது வந்து தமிழக அரசில் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு தன்னெழுச்சியையும் இது ஒரு திருப்பு முனையாக அமையும் என்பது இந்த மாநாடானது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது.
மகிழ்ச்சி, எல்லாரும் கலந்து கொள்வோம். இந்த தேனியில் நடைபெறுகின்ற தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்ற அந்த பட்டியல் வெளியேற்றம் இந்த மாநாடு வந்து ஒரு பேசும் பொருளாகவும் ஒரு அனைத்து கட்சிகளுக்குமே ஒரு பேசும் பொருளாக ஆக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து வழிவகுத்து கொடுக்கும் என்பதை தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் நம்பிக்கொண்டு இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கான பரிந்துரையை மத்திய அரசு அனுப்பி வைத்த அந்த கோப்பு மனு பதினேழாயிரத்தி இருபது பார் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த தேதி காலகட்டத்தில் வந்து அவங்க அனுப்பி வைத்திருக்கிறாங்க. இதனுடைய இந்த கோப்பு மனுவை பரிந்துரை செய்ய தமிழக அரசு விரைவாக கவனம் செலுத்தும் என்ற நம்பிக்கையுடன் மக்கள் வந்து பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரு முன்னோட்டமாக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து இந்த மாபெரும் தேனியில் வந்து பங்களாமேட்டில் வந்து இந்த பொதுக்கூட்டத்தை வந்து அரங்கேற்றிருக்கின்றார்கள். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவரும் பேர் ஆதரவு கொடுத்து இந்த மகத்தான இந்த பொதுக்கூட்ட நிகழ்வை வெற்றிகரமாக நிகழ்த்தச் செய்து ஒரு பொது வழியில் வந்து ஒரு பேசும் பொருளாக்கி இந்த மக்களுடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்பதற்கான ஒரு சூழலை வழிவகுக்கப்பட வேண்டும் என்பது மக்களுடைய எண்ண ஓட்டமாக இங்கே பதிவிடப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமலர்.
ஒரு நிமிஷம். ஆ.